நல்லா 10 இட்லி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு சூப்பரான பூண்டு சட்னி இன்றைக்கி பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 10 பூண்டு பல் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வறுத்துக்குங்க. அது கூட 3லேருந்து 4 காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பூண்டு இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகிருக்கணும். அது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா கலர் மாறணும். பூண்டும் அதே மாதிரி கொஞ்சம் பேர்ன்ட் ஆகிற அளவுக்கு கலர் மாறி இருக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இருக்கேன். இந்த தக்காளி வந்து நமக்கு நல்லாவே வதங்கி வரணும். போட்ட அளவோட பாதி அளவு வந்திருக்கணும். அந்த அளவு வதக்குனிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டே அதே மாதிரி ஃபஸ்ட்டே போட்டு நல்லா வதக்கிடுங்க. கலர் வந்து கம்ப்ளீட்டாக மாறி இருக்கணும். இப்போ ஓவரால் இது வதங்குறதுக்கு ஒரு 5 to 10 minutes வரைக்கும் தான் டைம் எடுக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இந்த சைடு இட்லி ஊற்றுறதுக்குள்ளே இது நல்லாவே வதங்கி வந்துடும். வதங்கி இந்த மாதிரி குட்டி உண்டா ஆனதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, ஓரளவுக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபுல் நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த அளவு அரைச்சிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கூட நீங்கள் வழக்கமாக என்ன தாளிப்பு சேர்ப்பீங்களோ, கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. தாளித்ததுக்கப்புறம் நமக்கு சூப்பரான காரசாரமான ஒரு அவசர பூண்டு சட்னி ரெடி. செஞ்சு பாருங்கள், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். Thank you.